ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கங்க. அந்த ரெண்டு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசம் உள்ளவர்கள். ஐயா, ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸு ஒன்று போல தான் எடுப்பாங்க. எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவாங்க. டேய் நண்பா, நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, ரெண்டு பேருமே டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க வந்து டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டாங்க. அப்போது அவர் ஒருத்தர் சொன்னார், டேய் நம்ம வந்து இந்த வாட்டி நல்லா டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு போகணும், என்னால் போன இடத்துக்கே போகக்கூடாது, நல்லா டிஃப்ரெண்ட்டாக வேறு எங்கேயாவது அப்படி கொஞ்சம் தூரமாக போவோம் அப்படின்னாரு. உடனே இவரும், ஆமாடா நம்ம எப்போ பார்த்தாலும் பக்கத்தில் பக்கத்துலேயே போயிட்டு போயிட்டு வந்துடுறோம், இந்த வாட்டி சரி லீவு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம வேறு ஏதாவது சூஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயினில் ஏறியாச்சு, பஸ்ஸில் ஏறியாச்சு, ஃப்ளைட்டில் கூட ஏறியாச்சு. ஆனால் கப்பலில் போகவே இல்லை நண்பா, அதனால் கப்பலில் போகிற மாதிரி ஏதாவது ஒரு இடம் சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணி கப்பல் போகிற கப்பல் பிரயாணம் போகிற மாதிரி ஒரு ஒரு இடம் சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் போகிறதுக்காக ஆயத்தம் பண்ணி போயிட்டாங்க. ப போன பிரயாணத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான உணவுகள் எல்லாம் எடுத்து ஆயத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே பார்த்திங்கன்னா அந்த கப்பலில் போகும்போது அவங்களுக்கு இயற்கை காட்சிகள் அதெல்லாம் அந்த தண்ணியில் அப்படியே ஒவ்வொன்றா சுற்றி ரசிச்சுட்டே வந்து ரொம்ப பிடிச்சிது. இவங்க ரெண்டு பேர் தான் போனாங்க. ஃபேமிலி யாரையும் கூட்டிகிட்டு போகல. ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் போனாங்க. செல்ஃபி எடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி சென்ட் பண்ணி நாங்கள் ஜாலியாக இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. ரெண்டு ஃபேமிலியிலையுமே ரொம்ப சந்தோஷம்தான். சரி பரவாயில்ல, இவ்வளோ நாள் வேலை பார்த்துக்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக ரெண்டு நண்பர்களும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியே ரொம்ப சந்தோஷத்துலேயே போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் பார்த்திங்கன்னா மூணாவது நாள் அவங்க இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. சாயங்காலம் ஆச்சுன்னா அவங்க இறங்கணும். அப்போது என்னாச்சு, அவங்க இறங்க போகிற நேரம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சு. அப்போ ஏ சாப்பாடு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சாப்பாடு இருந்தது. இவங்க கூட ஒருத்தர் நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அந்த கப்பலில் வந்தவர் ஒருத்தர் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவரும் அவர் அவருடைய ஆஃபீஸ் விஷயங்கள் அது இதுன்னு சொல்லி ரொம்ப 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 க்ளோஸ் ஆகிட்டார். இவர் போகும்போது அப்படி ஐயோ நான் இறங்க போகிறேனே, அவ உங்களெல்லாம் விட்டு போகிறேனே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஃப்ரெண்ட் ஆகி பேசிகிட்டு இருந்தார். அப்போது இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்தாங்க. அவர் சொன்னார், இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, நான் என்னோடய சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் இனிமேல் இறங்குன பிறகு தான் சாப்பிடணும் அப்படின்னோடனே, ஐயோ நம்ம இவ்வளோத்துக்குள்ளே ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், என்ன சார் நீங்கள் இப்படி சாப்பிடாம போகிறீங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. உடனே இல்லை பரவாயில்ல வேண்டாம் அப்படின்னோடனே, டேய் உன்ட்ட என்னடா உன்ட்ட எத்தனை சப்பாத்தி இருக்குடா அப்படின்னோடனே இவர் சொன்னார், என்கிட்ட மூணு சப்பாத்தி இருக்குது, அப்போ என்கிட்ட அஞ்சு சப்பாத்தி இருக்குது, சரி நம்ம ரெண்டு பேரும் அவருக்கு வர்ற மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி அந்த சப்பாத்தியை பிச்சு ஆளுக்கு எட்டு எட்டு துண்டு வர்ற மாதிரி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா மூணு பேருக்கும் சமமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு எட்டு எட்டு துண்டு வர்ற மாதிரி மூணு ச மூணு பங்காக பிரித்து இவர் எட்டு அவர் எட்டு பதினாறு இவர் எட்டு இருபத்தி நாலு துண்டாக பிச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சி உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சே நீங்கள் உங்கள் ரொ அன்பு ரொம்ப விலையேற வச்சது, எனக்கு பசியாக இருந்தாலும் கூட நான் அதை வெளியே காமிச்சிக்கல, ஆனாலும் நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் வரணுமே, நீங்கள் நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கும்போது என்ன பண்ணார், எட்டு தங்க காயினை கொடுத்து இந்த எட்டு காயினை நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு ரொட்டி கொடுத்தாருல அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு அவர் இறங்கிட்டார். இறங்கி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டார். இவங்க இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. இனிமேல் இறங்கின பிறகு எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும். அந்த இடம் வந்துருச்சு. வந்தோடனே டேய் என்னடா அவர் என்னடா கிஃப்ட் பண்ணார் அப்படின்னோடனே, டேய் மாப்பிள்ள அவர் எட்டு காயின் கொடுத்துருக்காருடா, எட்டு காயினில் ஷேர் பண்ண சொல்லி கொடுத்துருக்காரு, நான் அஞ்சு ரொட்டி வச்சுருந்தேன் கொடுத்தேன்ல, எனக்கு அஞ்சு எடுத்துக்கிறேன், இந்தா உனக்கு மூணு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரு. கொடுத்தோடனே டேய் என்னடா அவர் என்னடா சொன்னார், டேய் அவர் என்னடா ஷேர் பண்ணிக்கிறதுடா சொன்னார், அப்போ ஆளுக்கு நாலு நாலு தானே வரும் அப்படின்னோடனே உடனே இவர் சொன்னார், டேய் அது எப்படிடா நான் அஞ்சு ரொட்டி கொடுத்தேன்லடா, எனக்கு தானடா அஞ்சு வரும், நீ மூணு தானடா கொடுத்தா, டேய் உனக்கு ஒன்று தானடா வரும் அப்படின்னு உடனே இவருக்கு ரொம்ப இதாயிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் தங்க கா காயின்னு இப்போ எவ்வளோ விலை, ஒரு கிராம்னாலும் ஆறாயிரம் அப்படி ஆயிட்டு. அதனால அவர் காயின் நல்ல பெரிய காயின் தான். உடனே ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிற மாதிரி வந்துட்டாங்க. டேய் என்னடா நீ என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், அவர் அழகாக சொல்லிட்டு போறாரு, ரெண்டு பேரும் பிரித்து சரிசமமாக எடுத்துக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு, நீ என்னடா எனக்கு ஒரு காயின் தர்றதுல உனக்கு என்னடா அவ்வளோ இது அப்படின்னோடனே, ஆமாடா அதே இதுதான் நானும் கேட்கேன், உனக்கு என்னடா ஒரு காயின் போகிறதுல உனக்கு என்னடா அவ்வளோ இது, நான் தானடா அஞ்சு கொடுத்தேன், எனக்கு ஒன்று கூட இருந்தா உனக்கு என்னடா அப்படின்னோடனே இவர் உடனே சட்டை போட்டு, ஏ போ நீனாச்சு டூர் ஆச்சு, நான் இனிமேல் இறங்கி வேற எங்கேயும் சுற்றி பார்க்கலாம் வரல, நான் என் வீட்டுக்கே திருப்பி போக போகிறேன், போடா நீலாம் ஒரு ஃப்ரெண்டுன்ட்டு இருக்கா பாரு, ஆனால் நான் உன்னை சும்மா விட மாட்டேடா, நீ உன் உன் குணத்தை காமிச்சிட்ட பாரு, என் பொண்டாட்டி அப்பயே சொன்னா இவர்கிட்ட ரொம்ப உறவு வச்சுக்காதீங்க, எப்போ வெடிக்க போகுதுன்னு தெரில அப்படி இப்படின்னு சொன்னான், அப்போ கூட நான் உங்களை இது ப உன்னை இது பண்ணலை பாரு, அப்போ கூட என் நண்பன் நண்பன்னுட்டு இருந்தேன், எப்படி ஆயிட்டு பாரு அப்படின்னுட்டு சொல்லிட்டு சண்டை பெருசாயிட்டு. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்படியே எய்த்த வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அட்டிங்க எவ்வளோ நாளைக்கு பாப்பட்டா டேய் பாப்பட்டா அப்படி குலையிறானோ, எங்கே போனாலும் ஒன்று போல தான் போகிறானோ, எங்கே போனாலும் சேலை ஒன்று போல் எடுக்கவே, சட்டை ஒன்று போல் எடுக்கவே, பிள்ளைகளுக்கு ஒன்று போல் எடுக்காவ, எத்தனை நாளைக்கு அவன் போ அது பார்க்கலாம்டா அப்படின்னுட்டு இருப்பாங்க. திடீர்னு டம்முன்னு வெடிச்சிடும். இதே மாதிரி தான் உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க, சரியா? இதே போல் சண்டை பெருசாகி சண்டை வெடிச்சிட்டு சரின்னு ரெண்டு பேரும் ஊருக்கே வந்தாச்சு. வந்த உடனே இவன் சொன்னான், மூணு மூணு சப்பாத்தி கொடுத்தவன் சொன்னான், டேய் நான் எத்தனை காசு ஆனாலும் பரவாயில்லடா, நான் ஒன்றும் சும்மா விட மாட்டேன்டா, நான் கண்டிப்பாக இதை நான் வந்து கேஸ் போடுவேன், கேஸ் போட்டு நான் உன்னைய உள்ளே தள்ளியே ஆவேன் பாரு, எனக்கு வேண்டிய பாதி எனக்கு வரணும், இதுக்காண்டி நான் எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு நான் உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வக்கீல்கிட்ட போயாச்சு. வக்கீல்கிட்ட போய் அது கேஸ் ஆகி அதுக்கப்புறம் ஜட்ஜி வரைக்கும் போயிட்டு ஜட்ஜி வந்தார். என்ன அப்படின்னு கேட்டார். உடனே நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி கப்பலில் போனோம், அப்போ ஒருத்தர் வந்தார், எங்களுக்கு கொடுத்தாரு, நான் வந்து அவர் அஞ்சு சப்பாத்தி கொடுத்தான், நான் மூணு கொடுத்தேன், அப்போ அவர் வந்து ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போனார். என் நண்பன் தான், எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன் தான், ஆனால் எனக்கு ஒரு டாலர் தர்றதுக்கு அவன் ஒன்றும் அந்த மாதிரி பண்ணுறான், என்ன அவன் என்ன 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 அப்படி இப்படின்னுட்டு இவர் சொல்ல உடனே அவன் இதே தான் நானும் சொல்கிறேன், நான் வந்து சரி அஞ்சு வச்சுருக்கேன், நீ ஒன்று வச்சிக்க, மூ மூணு வச்சிக்க அப்படின்னு தான் கொடுக்கேன், நான் நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையா, அவனை விட நான் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கேன், அதனால சரி அப்படிங்கிறதுல தான் நான் சொன்னேன், ஆனால் அவன் என்னைய இப்படி நினைக்க மாட்டானே, அவ்வளோ இருந்தும் எனக்கு இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுறாரு. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜட்ஜி அவரு அப்படி பார்த்துட்டே இருக்காரு. சரி இதை நான் ஒத்தி வைக்கேன், ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் திரும்பியும் இதே மாதிரி போடணும், அதுக்குள்ளே நான் தீர்ப்பு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாவது நாள் அவர் ஜட்ஜி சொல்லணும். அதுக்கு முந்தின நாள் ராத்திரி நல்லா ப்ரேயர் பண்ணுறாரு. ப்ரேயர் பண்ணிட்டு, ஆண்டவரே சாலமோன் ராஜாக்கு ஏற்ற ஞானத்தை எனக்கு கொடுங்க, சாலமோன் ராஜா கதையில் நல்ல தீர்ப்பு வழங்குனீங்களா அதே போல் நானும் நல்லபடியாக தீர்ப்பு வழங்கணும், எனக்கு இந்த தீர்ப்பை வந்து சொல்லவே முடியல, நீங்கள் தான் எனக்கு நல்ல ஞானத்தை தரணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் படுத்து தூங்குறாரு. அந்த தூக்கத்தில் ஒரு தரிசனம் ஒன்று காண்றாரு. அப்போ கடவுள் வந்து சொல்லிட்டு போறாரு அவர்கிட்ட. ஒன்று எப்படி சொல்றாரு அப்படின்னா, அஞ்சு சப்பாத்தி வச்சிருக்கவனுக்கு ஏழு டாலர் கொடுத்துரு, மூணு சப்பாத்தி கொடுத்தவனுக்கு ஒரு டாலர் கொடு அப்படின்னு சொல்லி அது விளக்கம் எல்லாம் சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே காலையில ஜட்ஜி எல்லாம் கூடுக எல்லாம் வந்துடுச்சு. ஜட்ஜி முன்னாடி வந்து பேசுறாங்க. அப்போ ஜட்ஜி சொல்றாரு, அஞ்சு சப்பாத்தி வச்சிருக்கவனுக்கு ஏழு டாலர் கொடுக்கப்படும், மூணு சப்பாத்தி வச்சிருந்தவனுக்கு ஒரு டாலர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவர் சண்டை வந்துட்டு, ஏ ஜட்ஜி ஐயா நீ நல்லா இருப்பிய, தீர்ப்பு நீங்க மாத்தி சொல்லுங்க, ஃபர்ஸ்டாவது மூணுன்னு இருந்துச்சு, இப்போ என்னன்னா ஒண்ணுங்கியா, இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, என்ன நினைச்சிட்டு இருக்கிய, நீங்க எனக்கு மாத்தி தான் சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
நீ அந்த சப்பாத்தி எடுத்தால எத்தனை துண்டாக பிச்சா? மூணு மூணா ஒம்பது துண்டு பிரிச்ச, ஒம்பது துண்டு பிரிச்சால அவன் எத்தனை பிரிச்சான்? மூணு மூணா அவன் பதினஞ்சு துண்டு பிரிச்சான். ஆமாம், எத்தனை சாப்பிட்டீங்க? அவனுக்கு எட்டு, உனக்கு எட்டு, அவருக்கு எட்டு, மூணு மூ எட்டு எட்டாக தானே சாப்பிட்டீங்க. அப்போ உன் இதுல இருந்து நீ எத்தனை தின்னா? நான் எட்டு தின்னேன். அப்போ நீ எத்தனை கொடுத்தா? நான் ஒன்று தான் கொடுத்தேன். அப்படி ஒன்று தானே கொடுத்தா ஒம்பது துண்டில் மூணு மூணாக பிச்சா ஒம்பது துண்டில் நீ எட்டு தின்னுருக்கா, ஒரே ஒரு துண்டு தானே கொடுத்தா, ஒரு துண்டு கொடுத்தவனுக்கு ஒரு டாலர் தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவருக்கு ஷேம் ஆயிட்டு ஒரு டாலர் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது இது போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் அடிச்சுட்டு ஏன் எனக்கு தான் உனக்கு தான் இவ இவனுங்க. நம்மளுக்கு நீதி பெறர் யாரு? ஆண்டவர் மட்டும்தான். ஆனால் நம்ம வந்து சொல்லிக்கிறோம் இந்த உலகத்தில் உலக பிரகாரமான ஐயா அவனா என்னத்த ஒன்றும் இல்லை, அவன் அப்படி இவன் அப்படி, யாரையும் பற்றி நம்ம குறை சொல்லக்கூடாது, யாரையும் பற்றி நம்ம பொறாமைப்படக்கூடாது. நம்மளுக்கு நீதிபரர் அவர் ஒருத்தர் தான். அவருக்கு தான் தெரியும் யாருக்கு எந்த அளவு கொடுக்கணும், யாருக்கு எந்த அளவு கொடுக்கப்பட மாட்டாதுன்னு. நீதிபதி நீதிபரர் யார் அப்படின்னா நம்மளுக்கு கிறிஸ்து மட்டும்தான். நம்ம நம்மளே ஜட்ஜி பண்ணிக்க கூடாது, சரியா? அதனால யாரையும் பார்த்து பொறாமப்படாதீங்க தயவுசெய்து. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை எதிர்பார்க்க. Okay, bye.